போன பாட்டுல நம்ம ஈசன் பார்வதி தேவி ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க. ஏதோ சண்டை போட்டு பிரிஞ்சா கூட பரவாயில்லங்க, தனக்கு குழந்தை குட்டி இருக்கிறத தேவி மறந்துட்டாங்க, தனக்கு கல்யாணமானத தேவி மறந்துட்டாங்க, அந்த ஈசனையே தேவி மறந்துட்டாங்க. தான் பிறந்து வளர்ந்து வீட்டுல அந்த அரண்மனையில கல்யாணமானதையே மறந்து அவங்க ஆட்டுக்கு தன்னோட அப்பா அம்மா கூட வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. நாரதர் தான் அவங்க அப்பா அம்மாட்ட போய் நடந்த மேட்டரை எடுத்து சொல்லி அந்த குழப்பத்துல அந்த குழப்பத்துக்கான காரணம் என்னங்கிற எல்லாத்தையுமே எடுத்து சொன்னாரு. அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு ஓஹோ இவ்வளவு நடந்திருக்கா அப்படிங்கிற மேட்டரை தெரிய வந்தது பர்வதராஜனுக்கும் நம்ம தேவிக்கும். அதே மாதிரி இந்த பக்கத்துல நந்தி கணேசன் எல்லா பேருக்கும் இந்த பிரச்சனை தெரிய வருது. கணேசன் நாம தான் உள்ள புகுந்து ஏதாவது நல்லது செய்யணுமோ அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தாரு. அதோட விட்டுட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் இப்ப என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தா, நம்ம மகாதேவர் தனியா நின்னு பார்வதி தேவி கூட பார்வதி வனத்துல இவர் டைம் ஸ்பெண்ட் பண்ண அந்த ஒவ்வொரு மேட்டரையுமே நினைச்சு பாக்குறாரு, ஃபீல் பண்றாரு. நம்ம கணேசன் வந்து சிவனோட கையை பிடிச்சு, அப்பா சாப்பாட்டுக்கு டைம் ஆகி போச்சு, வாங்க சாப்பிடலாம் அப்படின்னு கூப்பிடுறாப்ல. அப்போ அப்பா புள்ளைய பார்த்து, கணேசா நீ சாப்பிட்டியாப்பா அப்படின்னு கேட்க கணேசனும் இல்லைங்கிற மாதிரி தலையாட்டுறான். உடனே அப்பாவுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. கணேசனுக்கு ஈக்குவலா உட்காந்து அவர் தலையை அப்படியே தடவி கொடுத்து சாப்பாட்டு தட்டை எடுத்து அப்படியே அழகா கணேசனுக்கு ஊட்டி விட வராரு அப்பா. அப்ப நம்ம கணேசன், அப்பா எனக்கு ஒரு விஷயத்தை சொல்லுங்க, நான் அப்புறம் சாப்பிடுறேன் அப்படின்னு சொல்ல, சிவனும் சொல்லுப்பா அப்படின்னு சொன்னதும், அப்பா நான் அம்மாவோட செல்ல பையன், என்ன பார்த்தாலே அவங்களுக்கு எல்லாமே ஞாபகம் வந்துடும், எனக்கு மட்டும் ஒரு வாய்ப்பு கொடுங்க, நான் அம்மாவை சீக்கிரம் கூட்டிட்டு வந்துருவேன் அப்படின்னு சொல்றாரு. சிவனும் கண்ணீரோட கணேசனை தடவி கொடுத்து அன்பா பாக்குறாரு. எதுவும் பதில் சொல்லல. கட் பண்ணி நம்ம இமாலய அரண்மனையை காட்டுறாங்க. பார்வதி தேவி அங்க அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஜெயா விஜயா கிட்ட, ஏண்டி உங்க ரெண்டு பேரையும் நான் எங்கெல்லாம் தேடுறது, எங்க போயிட்டீங்க நீங்க அப்படின்னு கேட்க, அவங்க ரெண்டு பேரும் நீங்க பூஜை பண்ணுவதற்காக மலர்களை எடுத்து வர போயிருந்தோம் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்ட அந்த ட்ரெஸ்ஸையும் கொடுக்குறாங்க. ஆனா குடுக்குற Dress கல்யாணமானவங்க போடுற மாதிரியான Dress. அதை பார்த்ததும் தேவிக்கு, ஏ விஜயா உனக்கு அறிவில்ல, நான் எப்படி கல்யாணமானவங்க போடுற Dress மாதிரி போட முடியும், கன்னிப்பண்ணுங்க போடுற மாதிரி Dress தானே நான் போடணும், எல்லாருக்கும் என்ன ஆச்சு இன்னைக்கு, ஏன் எல்லாரும் பிரம்ம பிடிச்ச மாதிரி இருக்கிறீங்க அப்படின்னு கேட்க ரெண்டு பேருமே எதுவுமே புரியாத மாதிரி முழிக்கிறாங்க. எனக்கு ஏன் Dress தான் வேணும் அப்படின்னு சின்ன பொண்ணு அடம்பிடிக்கிற மாதிரி அடம்பிடிக்கிறாங்க. ஏன் நிக்கிறீங்க, போய் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு அவங்கள அனுப்ப, மீனாவதி தேவியோ ஒண்ணுமே நடக்காத மாதிரி ஆக்ட் பண்றாங்க. விஜயா ஜெயா என்ன நீங்க எப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க இன்னைக்கு, என்னாச்சு உங்களுக்கு, பார்வதி சொன்னதை கரெக்டா செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி அவங்கள அப்படியே ஃப்ளோல வராங்க. நாரதர் தான் ஐடியா கொடுத்திருப்பாரு. திருதுப்புன்னு எல்லாத்தையும் சொன்னீங்கன்னா பார்வதியால இப்ப இருக்கிற பார்வதியால தாங்கிக்க முடியுமான்னு தெரியல, கொஞ்சம் நேரம் பார்த்து தான் சொல்லணும், அவ போற போக்குக்கு போங்க அப்படின்னு நாரதர் ஐடியா கொடுத்திருப்பாரு. அதன்படி தான் இப்ப நடந்துகிட்டு இருக்காங்க. ஜெயா விஜயாக்கு இதெல்லாம் ஒன்னும் புரியல, ஓரமா போய் நின்னுக்கிட்டாங்க. மீனாவதி தேவியோ, பார்வதி இந்தாமா உன்னோட Dress அப்படின்னு கொடுக்க அவங்களும் வாங்கிட்டாமா, மொதல் எனக்கு இதுக்கு பதில் சொல்லுங்க, ஏன் எல்லாரும் என்ன கொஞ்சம் வித்தியாசமா பாக்குறாங்க, நான் என்னமோ ரொம்ப காலம் கழிச்சு இங்க வந்திருக்கிற மாதிரி என்கிட்ட எல்லாரும் ஏன் பிஹேவ் பண்றாங்க அப்படின்னு விசாரிச்சா, அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லம்மா, எல்லாம் மன பிராந்தி, நீ எதுவும் யோசிக்காம போய் Dress மாத்திட்டு வா அப்படின்னு புள்ளைய அனுப்புறாங்க. அவங்க Dress மாத்துறதுக்கு போனதுக்கு அப்புறம் தான் நம்ம மீனாவதி தேவி, நீ மட்டும் இல்லமா உன்னோட மொட்டு ஒத்த உலகமே இப்போ மாறி போச்சு அப்படின்னு நொந்து போய் பேசிக்கிறாங்க. அங்க கட் பண்ணி கைலாயமலையை காட்ட அங்க நம்ம கணேசனுக்கு சிவகணங்கள் மேக்கப் போட்டு விட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கணேசன் நல்லா ரெடி ஆயிட்டு நான் பார்ப்பதற்காக எப்படி இருக்கிறேன், நல்லா ஜம்முன்னு இருக்கிறனா அப்படின்னு கேட்க ஒரு சிவகணம், நீங்க எப்பவுமே அழகந்தாயா அப்படின்னு சொல்ல, யோ அப்புறம் சண்டிசு, நான் ஒன்னும் அந்த அர்த்தத்துல கேட்கல, நான் இழைச்சு போயிருக்கிறேனா இல்லையா, வெயிட் லாஸ் பண்ணிருக்கனா அப்படின்னு கேட்டேன் அப்படிங்கிறாரு. இன்னொரு பூதகணமும், ஆமாம் சுவாமி நீங்க இழைச்சிட்டீங்க அப்படின்றாப்ல. உடனே நம்ம கணேசனுக்கு கவலை, ஐயோ இழைச்சு போயிட்டேனா, அம்மா நம்மளை இப்படி இழைச்சு போன மாதிரி பார்த்தாங்கன்னா கவலைப்படுவாங்களே, நாம இதை பத்தி எப்படி யோசிக்காம விட்டோம் அப்படின்னு திங்க் பண்ணிட்டு இருக்கிறார். அப்ப நம்ம நந்திதேவர் கிளம்புறதுக்கு முன்னாடி கொஞ்சம் சாப்பிட்டு போங்க கணேசா, இதோ இதை சாப்பிட்டீங்கன்னா நல்லா புஷ்டியா ஆயிருவீங்க, நல்லா புசு புசுன்னு தெரிவிங்க, வயிறு நிறைய சாப்பிடுங்க, சீக்கிரம் போய் அம்மாவை கூட்டிட்டு வாங்க, எல்லாம் நல்லபடியா நடக்க உங்க கையில தான் இருக்கு அப்படின்னு சொல்லி சாப்பாட்டு தட்டை நம்ம கணேசன் கிட்ட கொடுக்க அவரும் அதை வாங்கிட்டு thank you Nandi, நான் வர வரைக்கும் அப்பாவை நல்லபடியா பாத்துக்குங்க அப்படின்னு சொல்லி அங்க இருந்து கிளம்ப போறேன். நந்தியும் கண்டிப்பா நான் பாத்துப்பேன் கணேசா, நீ நல்லபடியா போயிட்டு வா அப்படிங்கிற. கட் பண்ணா ஒரு கடற்கரை காட்சி. ஒரு குதிரை வண்டி வேகமா வந்துகிட்டு இருக்கு. மச்சக்கண்ணி அவங்களோட முட்டையை அந்த மண்ணுல தான் புதைச்சு வச்சிருக்காங்க. குதிரை வண்டி வேற வேகமா வந்துகிட்டு இருக்கு. கடல்ல இருந்துகிட்டே அந்த வண்டியை நிறுத்த சொல்றாங்க. அவங்க பாதி மனுஷி பாதி மீன் அப்படிங்கிறதுனால அவங்களால டக்குன்னு தண்ணியில இருந்து வெளியில வர முடியல, கொஞ்சம் லேட் ஆகுது. ஆனாலும் வண்டியை நிறுத்துங்க நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டு தான் இருக்காங்க. எப்படியோ மேனேஜ் பண்ணி அவங்களுக்கு கால் வந்து அப்படியே குடுகுடுன்னு ஓடி வராங்க. ஆனா அதுக்குள்ள பாவம் அந்த குதிரை வண்டி முட்டை மேல ஏறி அந்த கருவை கொன்னுடுச்சு. அவங்க ஓடி வந்து பார்த்தப்போ அவங்க ஆசை ஆசையா பாசமா காப்பாத்தி வச்சிருந்த அந்த முட்டை உடஞ்சு போச்சு. அவங்க போட்ட முட்டை தான் நினைக்கிறேன், அதனாலதான் கதறி கதறி அழுகுறாங்க. கட் பண்ணி கைலாயமலையில நம்ம கணேசன் சிவங்கிட்ட வந்து, அப்பா ஒரு பையனா அம்மா அப்பா அவங்க ரெண்டு பேரையும் திரும்ப ஒண்ணு சேர்த்து வைக்கிற ஒரு முயற்சியில நான் ஈடுபட்டு இருக்கிறேன், அது என்னோட தர்மம், அதுலயும் உங்களோட அனுமதி கிடைச்சா இன்னும் சிறப்பு, நான் அவசியம் அம்மாவை கூட்டிட்டு வருவேன், அம்மாவுக்கு யார அடையாளம் தெரியுதோ இல்லையோ அவங்க பெத்த புள்ளைய என்ன நிச்சயமாக அடையாளம் தெரியும் அப்படின்னு சொல்லி சிவன் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறத சிவகணங்கள் ரொம்ப பாசமா பார்த்துட்டு இருக்காங்க. சிவனும் ஆசீர்வாதம் பண்றாரு. ஆசீர்வாதம் வாங்கின நம்ம கணேசன், நீங்க நிம்மதியா இருங்கப்பா, அம்மாவை வரவேற்க தயாராக இருங்க அப்படின்னு வீராபதேசம் பேசிட்டு செம கான்பிடண்டா நம்பிக்கையோட கிளம்பி போறார். நந்தி கண்கலங்கி வழி அனுப்பி வைக்கிறார். கட் பண்ணி இமாலய அரண்மனையில நம்ம பார்வதி தேவி மேக்கப் போட்டுட்டு இருக்கிறத காட்டுறாங்க. அவங்க தங்க நகைகளை எல்லாத்தையும் அணிஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு. ஆனா இப்போ ஒவ்வொரு ஆபரணமா தேடி தேடி எடுத்து மாட்டிக்கிட்டு இருக்காங்க. ஜெயாவும் விஜயாவும் அந்த பிரெஞ்சு வந்திருக்காங்க. பார்வதி தேவி கடைசியா பொட்டை எடுத்து அப்படியே வகுண்டெடுத்து வைக்க போறாங்க. ஆனா டப்புன்னு நிறுத்திட்டு என்னமோ யோசிக்கிறாங்க. அப்புறம் பிரெஞ்சு கிட்ட போய், ஆமா என்கிட்ட ஏதாவது மாற்றம் தெரிகிறதா அப்படின்னு கேட்க இவங்களுக்கு ஒண்ணும் புரியல. அப்படியெல்லாம் இல்லையே அப்படிங்கிறாங்க. இல்ல ஏதோ ஒண்ணு இருக்கு, நான் கூட கண்ணாடியில பார்க்கும்போது ஏதோ கண்ணாடியில தான் பிரச்சனைன்னு நினைச்சேன், ஆனா எனக்கு தான் ஏதோ சம்திங் ராங். ஏன்னா கல்யாணமான பொண்ணுங்க மாதிரி வகுண்டெடுத்த நெத்தியில நான் குங்குமம் வைக்க போயிட்டேன், ஆனா எனக்கு தான் கல்யாணமே ஆகலையே, நான் ஏன் இப்படி நடந்துக்கிறேன், ஏன் என் கை என்னையும் அறியாம நெத்திக்கு மேல முடி ஆரம்பிக்குது இல்லையா, அந்த இடத்துல கல்யாணமானவங்க மட்டும்தான் பொட்டு வைப்பாங்க, அந்த இடத்துல நான் ஏன் பொட்டு வைக்க போனேன் அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க, கண்ட கழுது நினைச்சு மனசை குழப்பிக்காதீங்கிற மாதிரி ஃப்ரெண்ட்ஸுக்கு பேசுறாங்க. எல்லாம் மன பிராந்தி அப்படின்னு அவங்களும் சொல்ல, சரி சரி சீக்கிரம் வாங்க, எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, கோலம் வேற போடணும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஃப்ரெண்ட்ஸ் சொல்றாங்க. அங்க கட் பண்ணா கைலாய மலையில பார்வதி தேவியோட அந்த பத்து சக்தி ரூபங்களும், பார்வதி தேவி சிவனை மறந்ததுனால சிவனால கத்துக் கொடுக்கப்பட்ட அந்த சக்திகளையும் வித்தைகளையும் மறந்துடுறாங்க. அந்த சக்தி ரூபங்கள் தான் இங்க பார்வதி தேவி வாழ்ந்த பார்வதி தேவியோட புகுந்த வீடான கைலாய மலையில இன்னும் அந்த சக்தி ரூபங்கள் சுத்தி திரியுது. சிவனை மறந்ததுனால சிவனால சொல்லி கொடுக்கப்பட்ட எங்களையும் அவங்க மறந்துட்டாங்க. அதனால நாங்க அவங்க உடலை விட்டு வெளியில வந்துட்டோம். இனி நாங்க எங்க போறது, எங்க இருக்கிறது, போக்கத்த இடத்துல நாங்க இருக்கிறோமே அப்படிங்கிற மாதிரி மகாதேவர் கிட்ட கேட்க, மகாதேவரும் நீங்க பத்து பேருமே இந்த ஒட்டுமொத்த உலகத்தோட சக்தி, சுகம், சௌபாக்கியம், அழகு, அமைதி, வலிமை, அறிவு, ஐஸ்வர்யம், நிலைத்தன்மை மற்றும் முழுமை, இது எல்லாமே நீங்க தான். இந்த உலகின் ஒட்டுமொத்த சக்தியுமே நீங்க தான் அப்படின்னு சொல்லி அவங்கள பாராட்டி கொஞ்சம் தேத்தி பேசுறாரு. ஆனா அந்த பத்து சக்தி ரூபங்களுமே ஒருமித்த குரல்ல புவனேஸ்வரி பார்வதி தேவிக்கு எல்லா ஞாபகமும் வந்தாதான் நாங்க அவங்க உடல்ல மறுபடியும் போய் தஞ்சமடைய முடியும். எவ்வளவு முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் அவங்களுக்கு எல்லாத்தையும் ஞாபகப்படுத்துங்க. இல்லைன்னா மனிதர்கள் கிட்ட நாங்க இல்லாததுனால நாங்க இல்லாத சமநிலை இல்லாத நிலைமைக்கு மனித இனமே போயிடும். பார்வதி தேவிக்கு ஞாபகம் வர வரைக்கும் நாங்க எங்க போய் தங்குறது அப்படிங்கிற மாதிரி அடுத்து தேவர்கிட்ட விசாரிக்க, நீங்க சொன்னது உண்மைதான், சமநிலை இல்லாத மனித இனம் காட்டு மிராண்டிகளாக மாறிடுவாங்க. அந்த சமநிலை பிரச்சனையை நான் சரி பண்றேன். பார்வதி தேவி பழைய நிலைமைக்கு வர்ற வரைக்கும் நீங்க கைலாய மலையில இருக்கிற சூன்ய மண்டலத்துல போய் தஞ்சமடைந்து கொள்ளுங்கள், அந்த இடம் உங்களுக்கு சரியாக இருக்கும்ங்கிற மாதிரி மகாதேவர் சொல்ல அவங்களும் அதை ஏத்துக்கிட்டாங்க. இந்த பக்கம் கடற்கரையில உட்காந்து தன்னோட உடஞ்சு போன முட்டையை பார்த்து ஓன்னு அழுது ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கா மச்சக்கண்ணி. என்னோட தாய்மையை ஒரு குதிரை வண்டிக்காரன் அழிச்சுட்டானே, எனக்கு நியாயம் வேணும், நீதி வேணும், யாராவது இதை கேளுங்க அப்படிங்கிற மாதிரி வானத்தை பார்த்து கத்திக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் கடல்ல மகாதேவரோட நெற்றிக்கண் நெருப்பு பட்டு ஒரு கரு அப்படியே மிதந்து வருது. அதை நம்ம நாராயணர் பார்க்கிறார். அந்த பக்கம் நம்ம சமுத்திர தேவரும் இருக்கிறார். அவருக்கு அந்த கருவுல இருந்து ஒரு குழந்தை அழுகுற அந்த சத்தம் கேட்க அதுல ஒரு குழந்தை இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு ஓடி போய் அந்த குழந்தைய கையில எடுத்துறாரு. அதே சமயம் இந்த பக்கம் நம்ம பிரம்மதேவர் சொல்றாப்ல, மகாதேவரோட கோப அக்னி தான் ஒரு குழந்தையா உருமாறி பிறந்திருக்குன்னு. ஆனா இந்த மேட்ரு மகாதேவருக்கு தெரிய வந்தா அம்மா இல்லாத நிலைமையில நாலாவது குழந்தையா அப்படின்னு அவர் இன்னும் கஷ்டப்படுவாரே, இப்ப என்ன பண்றதுங்கிற மாதிரி பிரம்மதேவர் கேட்க, நாராயணரோ அதை நான் ஒத்துக்கிறேன், உண்மைதான், நீங்க சொல்றது சரிதான், இந்த மேட்டர் தெரிய வந்தா மகாதேவருக்கு அது இன்னும் கஷ்டமா தான் போயிடுங்கிறாரு. அப்போ இந்த குழந்தையை யார் பார்த்துப்பா? சிவங்கிட்டையும் சொல்ல முடியாது, குழந்தையும் பாத்துக்கணும். யார் ஒரு நல்ல வழிகாட்டியா இருந்து தர்மத்தின் வழியில இந்த கருவை இந்த குழந்தைய வளர்ப்பா அப்படிங்கிற மாதிரி பிரம்மதேவர் கேட்க, நாராயணரோ மகாதேவரோட ஆற்றலால உருவானது இந்த குழந்தை, ஏதாவது அதர்மம் பண்றவங்க கையில போனா எதிர்காலத்துல இந்த குழந்தையால மிகப்பெரிய பிரளயமே ஏற்படலாம். பெரிய பாவியாவையும் கொடுமைக்காரனாவும் இவனை ஒத்தமா வளர்த்து விட்டானா இவன் கையாலேயே ஒட்டுமொத்த உலகமும் அழிஞ்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. ரொம்ப கேர்ஃபுல்லா டீல் பண்ணணுங்கிற மாதிரி விஷ்ணு பகவானும் சொல்றாரு. இந்த பக்கம் நம்ம பார்வதி தேவியோ எல்லாத்தையும் மறந்து ரங்கோலி கோலம் போட்டுட்டு இருக்காங்க பிறந்த வீட்டுல. ஆனா அவங்களையும் அறியாம ரங்கோலி கோலத்துல சிவனை பார்வதிய ஒன்னா ஆடுற மாதிரி ஒரு கோலமா வரைஞ்சு வச்சிருக்காங்க. அதை பார்த்து எல்லாருக்கும் சந்தோஷம். மீனாவதி தேவியோ பர்வதராஜன் கிட்ட இதை காட்டி பார்வதி தேவிக்கு ஞாபகம் வந்துருச்சு போல, வரலைனாலும் கூடிய சீக்கிரம் வந்துருங்கிற மாதிரி நம்பிக்கையோட சொல்றாங்க. ஜெயாவும் விஜயாவுமே இதை ராணி கிட்ட சொல்லி கொஞ்ச நேரம் கழிச்சு ஏன் இப்படி வரைஞ்ச அப்படின்னு நம்ம பார்வதி தேவி கிட்ட இதை பத்தி விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பக்கம் தேவிக்கோ ஏதோ பிளாஷ்பேக் மாதிரி ஞாபகங்கள் வந்து வந்து போகுது. அவங்களுமே ஆமா நான் ஏன் இப்படி செஞ்சேன் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த கோலம் நல்லா இல்லைன்னு அவங்களுக்கு அவங்களே சொல்லிக்கிட்டு அந்த கோலத்தை அழிச்சிட்டாங்க. அழிச்சதும் எல்லா பேருக்கும் ஷாக்கு. அழிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் ஐயோ அழிச்சு விட்டோமேனு ஃபீல் பண்றாங்க. ஏன் எனக்கு இப்படி ஏட்டிக்கு புட்டியா முன்னுக்கு முரணா தோணிக்கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறது ஒன்னும் புரியாம குழம்புறாங்க, ஃபீல் பண்றாங்க. நான் இனிமே இந்த கோலமே போட மாட்டேன்னு கோவமா கலர் மாவு எல்லாத்தையும் தட்டி விட்டுறாங்க. தட்டி விட்டுவிட்டு அழுதுகிட்டே எழுந்து ஓடுறாங்க. பர்வதராஜனோ நான் நாராயணர் கிட்ட இதை பத்தி சொல்லணும், அவர்தான் சரியான வழியை காட்டுவார்னு முடிவு பண்றாரு. பார்வதி தேவி அழுதுகிட்டே அவங்க ரூமுக்கு ஓடி வந்தாச்சு. அவங்களுக்கு அந்த ரூம்ல கூட ஏதோ ஒரு பிளாஷ்பேக் மாதிரி வந்துட்டு போகுது. அப்புறம் அவங்க கண்ணாடியை பார்த்துட்டே என்ன நினைச்சாங்களோ அவங்க முகத்தை கண்ணாடியில பாக்குறதுக்கு அவங்களுக்கு பிடிக்கலன்னு நினைக்கிறேன். ஏன்னா கண்ணாடியில பார்க்கும்போது அவங்கவங்க முகம் தெரிஞ்சா பரவாயில்ல, இவங்களுக்கு வேற ஒரு ரூபத்தை பாக்குற மாதிரி தெரிய, வேணாண்டா அந்த கண்ணாடின்னு தாம்பாள தட்டை எடுத்து ஓங்கி வீசி எறிஞ்சு கண்ணாடியை உடைச்சு தள்ளுறாங்க. சிவன் பார்வதி வனத்துல தனியா நின்னு இதையெல்லாம் பார்த்துட்டு, வேதனை உனக்கு மட்டும் இல்ல பார்வதி, எனக்கும் தான். நீ என்ன மறந்துட்ட, கைலாயத்தை மறந்துட்ட, எல்லாத்தையும் மறந்துட்ட அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்க பார்வதி தேவி இந்த பக்கம் கண்ணாடிய கோவமா பாத்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. சிவனோ, நாங்க யாரும் உன்னை மறக்கல, உனக்காக காத்துக்கிட்டு இருக்கிறோம், நீ திரும்ப வருவேன்னு உனக்காக காத்துக்கிட்டு இருக்கிறோம் பார்வதி அப்படின்னு சொல்லி பார்வதி வனத்துல தனியா நின்னுகிட்டு இருக்க இந்த எபிசோடு ரொம்ப சோகமா போய்கிட்டு இருக்கு. இருந்தாலும் சிவன் கொஞ்சம் கான்பிடண்டோட, நீ என் கூட இல்லைனாலும் பரவாயில்ல, உனக்காக உன்னோட வேலையையும் சேர்த்து இந்த ஒட்டுமொத்த உலகத்தையும் சிவ சக்தி இடத்துல இருந்து நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சிவனும் சக்தியும் சேர்ந்து நட்டு வளர்த்துக்கிட்டு இருக்கிற இந்த சிவப்பிரியா மரத்துக்கு சிவனு தண்ணி ஊத்துறாரு. ஊத்திட்டு அந்த மரத்தை பார்த்துட்டு பார்வதி கிட்ட பேசுற மாதிரி நினைச்சு பேசுறாரு. நீ திரும்ப வரும்போது நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். யாரு? பார்வதி ரொம்ப சந்தோஷப்படுவாங்களா? ஏன்னா மரத்தை அருமையா வளர்த்துக்கிட்டு இருக்காருல, அதை பார்த்து சந்தோஷப்படுவாங்கன்னு எதிர்பார்க்கிறாரு போல. பார்த்தா அதே இடத்துல சிவனை மீட் பண்ண நம்ம முருகன் கோவமா சைட்ல வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. சிவன் இதெல்லாம் பண்றதை பார்த்து முருகன், என்னப்பா நீங்க ஏன் இப்படி எல்லாம் பண்றீங்க? அம்மாவோட பிரச்சனை, உங்க பிரச்சனை, நம்ம எல்லாரோட பிரச்சனையும் எப்பப்பா சரியாகும் அப்படின்னு கேட்டுட்டு கிட்ட வந்து நடக்க போறது எல்லாமே முற்றும் திறந்த முற்றும் அறிந்த முக்கால கடவுளான உங்களுக்கு தெரியாதா? நடக்க போறதை நீங்க தடுத்து இருக்கலாமே அப்படின்னு கேட்க சிவனோ, உங்க அம்மா தான்ப்பா முன்னாடியே ரொம்ப தெளிவா சொல்லிட்டாங்க, நான் அவங்க கேட்ட அந்த மாலையை குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள கொண்டு வரலன்னா எல்லாத்தையும் நான் மறந்துடுவேன்னு பார்வதி தேவியே சக்தியே சொல்லிட்டா. சக்தி வாக்கு பொய்யாயிடுமா? நிஜமாயிடுச்சுங்கிறாரு அப்பா. முருகனோ, நீங்க அவங்க அப்படி சொன்னதும் ஏன் ஒண்ணுமே பண்ணாம இருந்தீங்க? அவங்க கேட்ட அந்த மாலையை கொடுத்த அந்த நேரத்துக்குள்ள கொண்டு வந்திருக்கலாமே அப்படின்னு கேட்க சிவனோ, முருகா நீ ஏன்பா இப்படி நான் எந்த முயற்சியும் செய்யலன்னு நினைக்கிற? அப்பா முயற்சி எல்லாம் செய்யாம இருந்திருப்பேனா அப்படின்னு கேட்டா முருகனோ, அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீங்க எடுத்த அந்த முயற்சியில தோத்து போயிருக்கிறீங்க, அதனாலதான் அம்மா எல்லாத்தையும் மறந்துருக்காங்க, அது மட்டும் எனக்கு தெரியுது, அதோட விளைவை தான் நான் பாத்துக்கிட்டு இருக்கிறேனே அப்படின்னு கோவமா பேசுறேன். சிவனோ, முருகா நான் இந்த குடும்பத்துல குடும்ப தலைவன் அப்பன் உண்மைதான், ஆனா என்னோட கவனம் முழுக்க குடும்பத்தின் மீது மட்டும் இருக்கும்னு நீ நினைக்காத, என்னோட கடமை மொத்த உலகமும் சம்பந்தப்பட்டது, மொத்த உலகத்துக்கும் நான் பொறுப்பு, அதை மறந்துடாத அப்படிங்கிறாரு சிவன். முருகனும், நீங்க அடிக்கடி இப்படித்தான் கடமையை செய்யறேன் கடமை செய்யறேன்னு அடிக்கடி குடும்பத்தை தவிக்க விட்டுவிட்டு எங்கேயாவது போயிடுறீங்க, அது மட்டும் உங்களுக்கு சரியாகப்படுகிறதா? ஒரு பக்கம் குடும்பம், இன்னொரு பக்கம் உலகம், இதுக்கு நடுவுல நீங்க குடும்பத்தை மேஜர்லி கன்சிடர் பண்றதே இல்ல. எப்பவுமே உலகத்துக்காக செய்ய வேண்டிய விஷயங்கள்ல ஜெயிச்சு குடும்பத்துக்காக செய்ய வேண்டிய விஷயங்கள்ல தோத்து போயிடுறீங்க டாடி. நீங்க உலகத்தை பத்தி கவலைப்படுறீங்க அப்படின்னா உங்க குடும்பம் உங்களோட உலகம் இல்லையா? ஏன் உங்க குடும்பமும் நீங்க காதலிக்கிற இந்த உலகத்தோட அங்கம் தானே? நீங்க உங்க குடும்பத்தோட இந்த துக்கத்தை போக்க கூடாதா? உங்க சக்தியை பயன்படுத்தி அம்மாவோட ஞாபகத்தை திரும்ப வர வைக்க கூடாதாப்பா அப்படின்னு சிவங்கிட்ட தன்னோட ஆதங்கத்தையும் தவிப்பையும் சொல்லி கேட்கிறாரு முருகன். அதுக்கு சிவனோ, எனக்கும் பார்வதிக்கும் மகனா பிறந்துட்டு நீ ஏன்பா இப்படி பேசுற? ஆதிசக்தி வாயிலிருந்து இந்த வார்த்தையை என்னால எப்படி அவமானப்படுத்த முடியும் அப்படிங்கிற மாதிரி கேட்க முருகனும், அதெல்லாம் முடியாது, இந்த குடும்பத்துல யாரு எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் துக்கப்பட்டாலும் அதை நீங்க உதாசீனப்படுத்துறீங்க, உங்களுக்கு உலகம் தான் முக்கியம், நல்லா தெரியுது அப்படிங்கிற மாதிரி பேசுறாப்ல. முருகா, ஏன் உங்க தவிப்பெல்லாம் என்னால உணர முடியாதுன்னு நினைக்கிறியா? நீ உன்னோட அம்மாவை பத்தி எவ்வளவு கவலைப்பட்டு யோசிக்கிறேன்னு எனக்கு தெரியுது, உன்னோட தவிப்பை என்னால புரிஞ்சுக்க முடியுது அப்படின்னு பாசமா பேச வராரு. முருகனும், எனக்கு இந்த அனுதாபங்கள் எல்லாம் வேண்டாம், எனக்கு அம்மா தான் வேணும் அப்படின்னு கேட்க சிவன் அப்படியே கலங்கி போறாரியா. என்னதான் ஒரு செகண்ட் கலங்கினாலும் அடுத்த செகண்ட் கொஞ்சம் எட்ட வந்து கம்பீரமா, முருகா போய் உன்னோட வேலை என்னவோ அதை போய் பார் அப்படின்னு கொஞ்சம் கோவமா கம்பீரமா பேசுறாரு. அதை கேட்டா நம்ம முருகன் இன்னும் டென்ஷன் ஆகி என் வேலையை பார்க்கத்தான் நான் இங்க வந்திருக்கிறேன் அப்படின்னு பையன் டென்ஷனா பேசுறான். சிவனுக்கு இப்ப அப்படியே கோவம் கூட ஆரம்பிச்சிருது. கோவமா மரியாதைனா என்னன்னு மறந்துடாத, குடும்ப விஷயத்துல பிரச்சனையில குடும்ப பிரச்சனையில கவனத்தை செலுத்திட்டு உன்னோட சமூக கடமையை நீ மறந்துடாத. உலகத்துல எவ்வளவோ குடும்பங்கள் இந்த மாதிரி குடும்ப பிரச்சனையில ஆரம்பிச்சு அப்புறம் அந்த குடும்பமே காணாம போயிருக்கு. இந்த உலகத்தை நீ செய்ய வேண்டிய அந்த தர்மத்தை நீ செய்யணும், நீ செய்ய வேண்டிய சில தியாகங்களையும் நீ செஞ்சாகணும். உலகத்துக்காக குடும்பத்தில இருந்து ஒரு சில விஷயங்களை நீ தியாகம் பண்றதுனாலயோ இல்ல தாழ்ந்து போறதுனாலயோ ஒன்னும் பெருசா நீ இழந்துற போறது இல்ல. சொல்ல போனா சமூக நலத்துக்காகவும் உலக நலத்துக்காகவும் குடும்ப நலத்தை தியாகம் பண்றதுங்கிறது ஒரு சௌபாக்கியம். போ மகனே, போய் உலக நலனை பாரு, உலக நலனுக்கான செயல்களை செய், உன்னோட கடமையை செய். நீ தேவைப்பட்டா முருகன் தேவைப்பட்டா நானே உன்னை கூட்டு விடுறேன், அப்புறம் நீ வந்தா போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல முருகனும் சரி எல்லாம் உங்கள் ஆணைப்படியே அப்பா அப்படின்னு வணங்கிட்டு அங்க இருந்து போயிடுறாப்ல. இந்த பக்கம் பார்த்தா பார்வதியோட அப்பாவும் அம்மாவும் நாராயணர் கிட்ட மனமுருகி வேண்டிக்கிட்டு இருக்காங்க. நாராயணரே டப்புன்னு புகைய போட்டு அங்க வந்து நிக்கிறார். நாராயணரை நேர்ல பார்த்ததுமே பக்தர்களான அவங்க ரெண்டு பேரும் வணங்கிட்டு பர்வதராஜ நாராயணர் கிட்ட, பிரபு உங்களுக்கு எங்களோட தவிப்பு என்னன்னு நல்லாவே தெரியும். நீங்க என் பொண்ணை உங்க தங்கையா ஏத்துக்கிட்டீங்க. இப்போ உங்க தங்கைக்கு உங்க தங்கச்சிக்கு ரொம்ப கடினமான சூழ்நிலை, உங்களால இந்த ஞாபக மறதி மேட்டரை சரி பண்ண முடியும்ல அப்படின்னு கேட்க நம்ம நாராயணரோ, இது என்னால் சாத்தியம் அப்படின்னா நீங்க கேட்கிற வரை நான் காத்துக்கிட்டு இருப்பேன் நினைக்கிறீங்களா? எப்பயோ செஞ்சு முடிச்சிருப்பேன். ஆனா உங்க பொண்ணோட ஞாபகத்தை திரும்ப கொண்டு வர்றது அவரோட புருஷன் கையிலையும் அவரோட பிள்ளைங்க கையிலையும் தான் இருக்கு. அவங்க எடுக்கக்கூடிய அந்த முயற்சிகள் தான் இருக்கிறது. இதுல நல்ல விஷயம் என்னன்னா, ஆல்ரெடி உங்க பேராண்டி கணேசன் இந்த முயற்சிக்காக உங்க மாளிகையை நோக்கி புறப்பட்டு வந்து கொண்டிருக்கிறார். கணேசன் எங்க போனாலும் அங்க நல்லது நிச்சயம் நடக்கும், எல்லாம் நல்லபடியாக நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணிட்டு நாராயணரும் அங்க இருந்து போயிடுறாரு. இந்த பக்கம் நம்ம கணேசனோ ஜம்முன்னு நடந்து மாளிகைக்கு வெளியில வந்து நிக்கிறாப்ல. தாத்தா பாட்டியோட அரண்மனைக்கு வர்றோம், பேரனை வரவேற்பதற்காக வரவேற்பெல்லாம் ரொம்ப தடபடலா இருக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நம்ம கணேசன் உள்ள நுழைறாரு. எல்லாரும் அவரை வணங்கி வரவேற்கிறாங்க. ஆனா ஒன்னும் வரவேற்பெல்லாம் ஜே ஜேன்னு எல்லாம் இல்ல. உள்ள போய் தாத்தா பாட்டிக்கு வணக்கத்தை வைக்கிறாப்ல. அவங்க ரெண்டு பேரும் வாப்பா கணேசா உனக்காகத்தான் நாங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். நம்ம நாராயணர் சொன்னார், கணேசன் வருவான், அவன் வந்தா எல்லாம் நல்லபடியாக நடக்கும், வேண்டிய உதவியை செய்வான் அப்படின்னு சொன்னாப்ல. நீயும் வந்துட்ட அப்படிங்கிறாங்க. நீ வந்து உங்க அம்மாவோட அந்த ஞாபகத்தை திரும்ப கொண்டு வர முயற்சி செய் கணேசா அப்படின்னு கணேசன் கிட்ட சொல்ல, கணேசனோ நான் அதுக்குத்தானே வந்திருக்கிறேன் பாட்டிமா, நீங்க வேணா பாருங்க, அம்மா என்ன பார்த்ததும் அடையாளம் கண்டுபிடிச்சு மகனே அப்படின்னு ஓடியாந்து என்ன கட்டி பிடிச்சுப்பாங்க. உடனே வா கைலாமலை போலாம், நம்ம புகுந்த வீட்டுக்கு போகலாம்னு கைலாய மலையை நோக்கி புறப்பட்டு போயிடுவாங்க அப்படின்னு ரொம்ப தெம்பூற்ற வகையில பேசுறார். சந்தோஷம் சந்தோஷம். சரி அம்மா எங்க அப்படின்னு அவர் கேட்க அவங்க கணேசனை பார்வதி தேவியோட அந்த ரூமுக்கு அழைச்சிட்டு போறாங்க. நம்ம கணேசனுக்கு அவங்க அம்மாவை பார்த்தது ரொம்ப சந்தோஷம். தாத்தாவும் பாட்டியும் போப்பா கணேசா, போய் உங்க ஆத்தா கிட்ட பேசு, உங்க அம்மா கிட்ட பேசு அப்படிங்கிற மாதிரி சொல்ற. அவரும் பார்வதி தேவியோட பார்வையில படுற மாதிரி நிக்கிறார். புள்ள அம்மாவை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்க பார்வதி தேவியும் நம்ம கணேசரை பார்த்து சிரிக்கிறாங்க. எல்லாரும் தேவி சிரிக்கிறத பார்த்ததும் அவங்களுக்கு ஞாபகம் வந்துருச்சோ அப்படின்னு நினைச்சு சந்தோஷப்படுறாங்க. இத மேல இருந்து நம்ம மகாதேவரும் மகாவிஷ்ணுவும் அவங்க அவங்க ஏரியால இருந்து எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. கணேசனும் அவங்க அம்மா சிரிக்கிறத பார்த்து சந்தோஷமாயிட்டாரு. பார்வதி தேவியும் அப்படியே அவங்க இடத்துல இருந்து எந்திரிச்சு போய் நம்ம கணேசனை பார்க்க பெத்த மனசு அந்த பக்கம் மீனாவதி தேவிக்கு அப்படியே குளிர்ந்து போகுது. ஆனா நம்ம சிவன் மட்டும்தான் மேட்டர் ரொம்ப சீரியஸா பாத்துக்கிட்டு இருக்கிறார். கணேசனும் பார்வதி தேவியும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து அப்படியே நடந்து வந்து கிட்ட கிட்ட நிக்கிறாங்க. பார்வதி தேவி கணேசனை மேல இருந்து கீழே பார்த்துட்டு அப்படியே குழம்பி போய் நிக்க, நம்ம கணேசனும் ரொம்ப பாசமா இன்னும் ஒரு அடி முன்னாடி எடுத்து வைக்கிற சமயத்துல பார்வதி தேவியோ, பையா நீ பார்க்க ரொம்ப அழகா அற்புதமான பையனா இருக்கியேப்பா, மனித உடலில் யானை தலையா அப்படின்னு ஆச்சரியமா சொன்னதும் நம்ம கணேசனுக்கு புரிஞ்சு போச்சு. பாசமா முன்னாடி வச்ச கால இப்ப மெதுவா பின்னாடி எடுத்து வச்சிடறாரு. மீனாவதி தேவியோட முகத்துல இருந்த அந்த சிரிப்பெல்லாம் அப்படியே ஆஃப் ஆயி போச்சு. பீசு போன பல்பு மாதிரி ஆயிப்போச்சு. பர்வதராஜனுக்கும் முகத்துல இருந்த சிரிப்பு போச்சு. சிவனும் மகாவிஷ்ணுவும் லட்சுமி தேவியும் கூட இதை பார்த்து சோகமாயிடுறாங்க. பார்வதி தேவியோ அந்த புள்ளைய பார்த்து, யாரப்பா நீ, எங்க இருந்து வர அப்படின்னு கேட்க கணேசன் ஒரு நிமிஷம் அப்படியே அதிர்ச்சியில சில மாதிரி நின்னுட்டாரு. அப்புறம் கொஞ்சம் யோசிச்சு சுதாரிச்சு, நான் தான் கணேசன். ஊடால ஒரு கட்டத்துல என் தலை வெட்டப்பட்டு நான் இறந்து போனேன். என்னை மறுபடியும் உயிர்ப்பிக்க என்னோட அப்பா தான் மனித வெட்டப்பட்ட தலைக்கு பதிலாக ஒரு யானை தலையை வைத்து என்ன மறுபடியும் உசுரோட கொண்டு வந்தார் அப்படின்னு அந்த பிளாஷ்பேக் மேட்டரை எடுத்து சொல்றாரு. எடுத்து சொல்லி அவங்களுக்கு ஏதாவது மேட்டர் ஞாபகம் வருதா அப்படின்னு செக் பண்ணி பாக்குறாரு. ஆனா பார்வதி தேவியோ, அப்படியா, சந்தோஷம் சந்தோஷம், ஆனா இத பத்தி எல்லாம் நீ என்கிட்ட வந்து பேசுற, உனக்கு என்ன வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்க கணேசனோட நிலைமைய பார்க்கணுமே, என்ன கொடுமடா இது அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்றாப்ல. அப்புறம் கணேசன் கொஞ்சம் தெம்பு வளர்த்துக்கிட்டு அம்மா அப்படின்னு சொன்னதும் தேவி கிட்ட வந்து, யாருப்பா நீ, என்ன ஏப்பா நீ அம்மானு கூப்பிடுற அப்படின்னு கேட்டதும் இந்த பக்கம் பாட்டிமாவோட கண்ணுல அப்படியே தண்ணி விட்டுருது, கண் கலங்கிடுறாங்க. நம்ம கணேசனும் அன்று ஒரு நாள் போட்டியில ஜெயிப்பதற்காக உலகத்தை சுத்தணும்னு ஒரு போட்டி வரும்போது அம்மா அப்பா தான் உலகம் சொல்லி அவங்கள சுத்தி வந்தார். அந்த மேட்டரை ஞாபகப்படுத்த நம்ம பார்வதி தேவிய ஒரு சுத்து சுத்தி வராரு. சுத்தி வந்து விட்டு, அம்மா சுத்தி வந்து விட்டேன், வென்று விட்டேன், உனக்கு என்ன வேணும்னு நீங்க கேட்க மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி கெஞ்சுறாரு. பார்வதி தேவியோ, யாருப்பா நீ, உனக்கு உங்க அம்மா வேணுமா, எனக்கு ஒண்ணும் புரியலையே அப்படின்னு பேசுறாங்க. கணேஷ் அப்படியே உடஞ்சு போறாரு மனுஷன். என்னோட அம்மா என்னை விட்டு எங்கேயோ ரொம்ப தூரமா போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட அழுதுறாரு. அதை பார்த்து தாத்தா பாட்டி அவங்களால அழுகையை நிப்பாட்ட முடியல, அப்படியே ஊத்துது கண்ணுல இருந்து கண்ணீர். அப்புறம் எப்படியோ சமாளிச்சு எங்க அம்மா காணோம், ரொம்ப தூரம் போயிட்டாங்க, அவங்கள தேடி தான் நான் வந்திருக்கிறேங்கிற மாதிரி கணேசன் சொல்லி சமாளிக்கிறார். அது சரி தம்பி, ஆனா உங்க அம்மாவை தேடி ஏன் இந்த அரண்மனைக்கு வந்திருக்கிற அப்படின்னு கேட்க நம்ம கணேசனும் ஆல்மோஸ்ட் நீங்க தான் என்னோட அம்மான்னு சொல்ல வந்து அப்படியே முழுசா சொல்லாம நிறுத்திவிட்டு மனசுக்குள்ளேயே அவங்க அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்டுவிட்டு, அது ஒண்ணு இல்ல, ஒரு செகண்ட் உங்களை பார்க்கும்போது அப்படியே என்னோட அம்மாவை பார்த்த மாதிரியே எனக்கு இருந்துச்சு, அதான் அம்மான்னு உங்களை சொல்லிவிட்டேன். ஆனா அதுக்கப்புறம் தான் இது எல்லாம் என்னோட மனப்பிரமை அப்படிங்கறத நான் புரிஞ்சுக்கிட்டேன், தப்பான இடத்துக்கு வந்துட்டேன், உங்களுக்கு ஏதாவது இடையூறு செஞ்சிருந்தா என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு ரொம்ப பாவமா பேசுறாரு. அதை பார்த்து மேலோகத்துல இருக்கிற நம்ம லட்சுமி தேவி கூட கலங்கிடுறாங்க. மகாதேவரோ இதெல்லாம் நடக்கும்னு தெரிஞ்சே அமைதியா பாத்துக்கிட்டு இருக்கிறார். அப்புறம் நம்ம கணேசன் தேவி கிட்ட அழுகிற குரல்லையே, நான் உங்களை என்னோட அம்மாவா நினைச்சு ஆசீர்வாதம் வாங்கிக்கவா அப்படின்னு கேட்க அவங்களும் சரின்னு சொல்ல கணேசனும் அவங்க காலை தொட்டு அவரோட கண்ணுல ஒத்திக்க அவரோட கண்ணுல இருந்து அப்படியே கண்ணீர் வர ஆரம்பிச்சிருது. அவர் கண்ணை தொடச்சுவிட்டு பார்வதி தேவியோட ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு எந்திரிச்சு நிக்கிறார். தேவியோ அவர் தலையில கையை வச்சு அப்படியே தடவி விட்டு, நான் உங்க அம்மா சீக்கிரமே உனக்கு கிடைக்கணும்னு அந்த கடவுள்கிட்ட வேண்டி கேட்டுக்கிறேன், எனக்கு நம்பிக்கை இருக்கு, அவங்களும் நீ இல்லாம ரொம்ப கஷ்டத்துல வேதனையில தவிப்பாங்கன்னு எனக்கு புரியும், எனக்கு புரிகிறது, சீக்கிரமே எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு நம்ம கணேசன் கிட்ட ஆசீர்வாதம் பண்ணி சொல்ல அங்க சுத்தி இருந்த அத்தனை பேருக்குமே இதெல்லாம் பார்த்து கஷ்டமா போயிடுது. நம்ம கணேசனும் அதுக்கப்புறம் எதுவுமே சொல்லாம அப்படியே கொஞ்சம் தூரம் கடந்து போறான். போயிட்டு அப்படியே திரும்பி பார்த்து பார்வதி தேவியை பார்த்து அப்படியே அழுதுகிட்டே போறாரியா மனுஷன். திரும்ப திரும்ப பார்த்துட்டு அழுதுட்டு போறார். சின்ன புள்ள எப்படி ஏங்கி வந்துச்சு, இப்போ எப்படி ஏங்கி போயிட்டு இருக்கும். அந்த பக்கம் நம்ம மகாதேவரோ மனசுக்குள்ளேயே கணேசா இதுதான் நடக்கும் அப்படிங்கிறது எனக்கும் தெரியும், ஆனா நீ முயற்சி பண்றதை தடுக்க எனக்கு விருப்பம் இல்ல, மனம் இல்ல, அதனாலதான் உங்ககிட்ட எதுவுமே சொல்லாம விட்டுவிட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுறதை நமக்கு காட்டுறாங்க. நம்ம கணேசன் மொத தடவை ஒரு காரியத்தை எடுத்து அதுல தோத்துருக்கான்னா இந்த இடத்துல மட்டும்தான். எடுத்த காரியம் அனைத்திலும் கைகூடும், ஆனா இந்த ஒரு இடத்துல அவர் தோத்துட்டார். எடுத்த காரியத்துல தோத்துட்டோமே அப்படின்னு அவர் அழுகல, தன்னோட அம்மாவுக்கு தன்னை யாருன்னு தெரியலையே அப்படிங்கிற அந்த பாச போராட்டத்துல தான் அழுதுகிட்டு இருக்கிறாரு. இப்படியே நம்ம எல்லாருக்கும் செல்ல பிள்ளையான கணேசன் அழுகிறதோட நம்மளையும் சேர்த்து அழுக வச்சு இந்த எபிசோட இந்த இடத்துல முடிச்சிருக்காங்க. அடுத்த எபிசோட்லயாவது நாலு நல்ல விஷயத்தை காமிச்சு நம்ம மனசை அப்படியே சந்தோஷத்துல குளிப்பாட்டுவாங்க அப்படின்னு எதிர்பார்ப்போம். எதிர்பார்ப்போட காத்திருப்போம்.